ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறோம். மாடி தோட்டத்தில் என்னதான் வேலைகள் நிறைய இருந்தாலும் நம்ம விதைச்ச செடிகள் முளைச்சி வரும் பொழுது, காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணும் பொழுது ஒரு ஹாப்பினஸ் இருக்குங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் போட்டுட்டு என்ன பொரியல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப வல்லாரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக முளைச்சிருந்தது. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நான் ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் வீட்டில் இருப்பதையே விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொத்தமல்லி, வெந்தயம், முளைச்சி வந்த உருளைக்கிழங்கு, மீதமாக இருந்த புதினா, இதெல்லாம் நான் வந்து விதைச்சிருந்தேன். நிறைய நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த வீடியோ வந்து பார்த்து ரசித்தாங்க. நிறைய லைக்ஸ், நிறைய views. Thank you so much. மாடி தோட்டத்தில் வீட்டில் இருப்பதே விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் விதைச்ச செடிகளுடைய இன்னைக்கு நிலைமை, எட்டு நாள் ஆகுது, என்னென்ன செடிகள்லாம் முளைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து நான் மீதமுள்ள வல்லாரையை பறிச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, இங்கே உள்ளுக்குள்ளே வந்துட்டு இஞ்சி மறைஞ்சிருக்காங்க. சரி வாங்க, மாடி தோட்டத்தில் வீட்டில் இருப்பதையே விதைக்கலாம் அப்படின்னு நான் விதைச்ச அந்த செடிகள் இப்போ எப்படி இருக்கு. முதல்ல வந்து சோம்பு இது ஃபுல்லாக தான் வந்திருந்தாங்க. அந்த பரங்கி விதை செடி வந்து இந்த க்ரோ பேக்கில் வந்துட்டு இதுக்கு நான் மாற்றினேன். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் பறித்து விட்டுட்டேன். இது வந்து சோம்பு பதினஞ்சு நாளைக்கு பிறகு தான் முளைக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் எட்டு நாள்லேயே முளைச்சி வந்திருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி என்னன்னு தெரில, முளைக்கலை. ஒருவேளை நாள்பட்ட கொத்தமல்லியாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து களை செடிகள். ஸோ வந்துட்டு கொத்தமல்லி முளைக்கலை அப்படின்னோடனே மனசை தளராதீங்க. அடுத்து அப்படியே வாங்க, புதுசாக கொத்தமல்லி வாங்கி நான் திரும்ப அதை விதைச்சறேன். அதையும் நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா கொத்தமல்லி வந்துட்டு அப்பப்போ வந்து புதுசாக வாங்கி விதைச்சிக்கிறது தான் நல்லது. இங்கே பார்த்தீங்களா கும்முன்னு வந்திருக்காங்க வெந்தயம். நல்லா அடர்த்தியாக விதைச்சோம்னா இந்த மாதிரி வருவாங்க. என் பையன் தண்ணி ஃபோர்ஸாக அந்த இடத்துல விட்டதுனால கொஞ்சம் வந்து அப்படியே மதை மடங்கிக்கிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே வந்து அணில் வந்து ஒரு தடவை வந்து வீணாக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு வெங்காயத்தையும் சைடில் விதைச்சிருந்தேன். இந்த பாருங்க, வெங்காயமும் முளைச்சி வந்துருச்சு, வெந்தயமும் முளைச்சிருச்சு. சூப்பராக எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பூண்டு அன்றைக்கி வந்து விதைச்சிருந்தேன். பூண்டு வந்து முளைச்சி வந்துட்டாங்க. ஒன்று, ரெண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய விதைகள் நமக்கு. அடுத்து உங்களுக்கு நான் உருளைக்கிழங்கு விதைச்சிருந்தேன், அதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே வாங்க, ஜம்முன்னு வந்துட்டாங்க பாருங்கள். முளைப்பு இந்த உருளைக்கிழங்கு நட்டு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா ஜம்முன்னு முளைச்சி வந்துடுவாங்க. இந்த பக்கம் நட்ட உருளைக்கிழங்குல இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால் ஒன்றும் இல்லை. நாலு உருளைக்கிழங்கு வந்து நட்டிருந்தேன். ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு. இது பாருங்கள், இந்த இடத்துல வந்து முளைப்பு தெரியுது.
ஸோ நாலு கட்டிங்ஸில் மூணு எனக்கு முளைச்சி வந்துருச்சு. இந்த பக்கம் பாருங்கள், எங்கேயும் அப்படி தான் மூணு நட்டுருந்தேன். ஒன்று இது லேசாக முளைப்பு வந்திருக்கு, இங்கே ஒன்று ரெண்டு. இந்த உருளைக்கிழங்கு கன்றை வந்து நட் நட்டிருந்தேன். இவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்காங்க, எப்போ வேணால் வந்துடுவாங்க. மீதி இருந்த வெந்தயத்தை இங்கிட்டு கொஞ்சம் போட்டு விட்டேன். இதுவும் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு. சூப்பராக முளைச்சி வந்துட்டாங்க பார்த்தீங்களா? மா நம்ம மாடி தோட்டத்தில் வீட்டில் இருக்கிறதே விதைக்கலாம் அப்படிங்கிற வீடியோவில் அடுத்து புதினாவை பிச்சு போட்டிருந்தேன். நம்ம அந்த புதினா இலைகளை பிச்சுட்டு குச்சியை நட்டு வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒரு ஏழு குச்சி தளவு பிடிச்சிருச்சு. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் அழுகிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அழுகி இருக்கிறத நம்ம பிடுங்கிடலாம். ஏன்னா அந்த அழுகின குச்சிகள் மண்ணிலே இருந்தது அப்படின்னா அந்த வேர் அழுகல் வந்து வந்துடும். ஸோ அவ்வளோதான். இப்போ இதை நான் வந்து பிடுங்கிட்டேன். இவங்க வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்கன்னா இவங்க முளைச்சி வந்துடுவாங்க. என்னடா ஒரு ஏழு குச்சி தான் வந்திருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது அப்படியே அடர்த்தியாக படர்ந்து வேரோடி இந்த க்ரோ பேக் ஃபுல்லாகவே வளர்ந்துரும். அதனால் ஒரு புதினா வளர்ந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, அடுத்து நிறைய புதினா வந்து வந்துடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் வீட்டில் இருக்கிறதே விதைக்கலாம் அப்படிங்கிற வீடியோவில் எட்டு நாளைக்கு முன்னாடி நான் நட்டு வச்ச செடிகள்லாம் இன்றைக்கி சூப்பராக முளைச்சி வந்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.